இந்தியாவை பொறுத்தவரையில் மிக பிரச்சனையாக மாறியுள்ளது சட்டவிரோத குடியேறிகளின் எண்ணிக்கை. குறிப்பாக அவர்களுக்கு எதிர்க்கட்சிகள் ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இந்தியாவில் இந்தியர்கள் அல்லாத ஒன்பது கோடி பேர் சட்டவிரோதமாக இருக்கலாம் எனவும் பலரும் ஆதார் அட்டை, ஓட்டுநர் உரிமம் என போலி அடையாள அட்டை வைத்திருப்பதாகவும் இவர்கள் எல்லைப்புற மாநிலங்களில் ஊடுருவி India முழுவதும் பரவியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் போடும் ஓட்டுகளால் மேற்கு வங்க தேர்தல்களில் எதிரொலித்தது. மேற்கு வங்கம் மட்டுமல்ல, கேரளா மற்றும் காஷ்மீர், பீகார் மாநிலங்களில் ஆட்சியை தீர்மானிப்பவர்களாக மாறியிருப்பதால் அவர்களை கண்டறியும் நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறது மத்திய அரசும் தேர்தல் ஆணையமும். ஏற்கனவே வங்கதேசத்திலிருந்து பெரும் எண்ணிக்கையில் சட்டவிரோதமாக குடிபெயர்ந்தவர்களால் நாட்டின் எல்லையோர மாநிலங்களான அசாம், மேற்கு வங்கத்தில் மக்கள் தொகை எண்ணிக்கையில் கடும் ஏமாற்றத்தை சந்தித்துள்ளது. இந்நிலையில் சட்டவிரோதமாக ரோஹிங்கியா முஸ்லிம்கள் இந்தியாவில் குடியேறுவதால் நாட்டின் பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டு வருகிறது. மேலும் ரோஹிங்கியாக்கள் போலி ஆவணங்கள் தயாரித்தல், ஆள்கடத்தல், நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபடுதல் போன்ற குற்றச் செயல்களை செய்து வருவதாக தொடர்ந்து புகார்கள் பதிவாகியுள்ளன. இதனிடையே உத்தரகாண்ட் அரசு தொடங்கிய ஆபரேஷன் கலாநெமி திட்டத்தின் ஒரு பகுதியாக மக்களை ஏமாற்றுவதற்காக சாதுக்கள் மற்றும் துறவிகள் போல வேடமிட்ட முப்பத்தி நான்கு பேரை போலீசார் கைது செய்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த சமீபத்திய கைதுடன் டேராடூனில் இந்த நடவடிக்கையின் கீழ் மொத்தம் எண்பத்தி இரண்டு போலீஸ் சாமியார்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் மதத்தின் போர்வையில் மக்களின் பொது நம்பிக்கையை சுரண்டுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க முதல் மந்திரி புஷ்கர் சிங் தாமி அறிவுறுத்தினார். இதனையடுத்து கடந்த வியாழக்கிழமை முதல் அங்கு போலி சாமியார்களை கண்டுபிடிக்க ஆபரேஷன் கலாநெமி என்ற தேடுதல் வேட்டை தொடங்கப்பட்டது. இந்த நிலையில் சாதுக்கள் மற்றும் துறவிகள் வேடத்தில் திரிந்து பக்தர்களையும் பொதுமக்களையும் ஏமாற்றிய பலர் கைது செய்யப்பட்டு வருகிறார்கள். நேற்று முன்தினம் மட்டும் முப்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களையும் சேர்த்து இந்த தேடுதல் வேட்டையில் இதுவரை எண்பத்தி இரண்டு போலீஸ் சாமியார்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். தற்போது பக்தர்கள் புனித பயணங்களான சார்தாம் யாத்திரை மற்றும் கன்வர் யாத்திரை செல்லும் காலம் என்பதால் போலி சாமியார்களின் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாகவும் அதற்கு எதிராக இந்த ஆபரேஷன் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் தெரிகிறது. கைது நடவடிக்கையின் போது வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியவர்கள் சிக்கி வருகின்றனர். இதேபோல் ஆபரேஷன் கலாநேமியை நாடு முழுவதும் களமிறக்க மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனென்றால் பீகார் மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் திருத்த பணியின் போது தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் வீடு வீடாக மேற்கொண்ட கள ஆய்வில் அண்டை நாடுகளான வங்கதேசம், நேபாளம், மியான்மரைச் சேர்ந்த மக்கள் அதிக அளவில் வசித்து வருவது அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவர்கள் தங்கள் பெயரில் ஆதார் அட்டை, குடியுரிமை சான்றிதழ், ரேஷன் கார்டு போன்றவற்றை சட்டவிரோதமாக வாங்கி வைத்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.